நண்பர்களே, இன்றைக்கு நீங்கள் இந்த காணொளியை பார்க்கும் இந்த நொடி ஒரு சாதாரண தருணம் இல்லை. உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன அசைவு, ஒரு மெல்லிய நிசப்த உணர்வு ஏற்பட்டிருந்தா அதை புறக்கணிக்காதீங்க. அது உங்கள் கற்பனை அல்ல, அது பயம் அல்ல, அது உங்களுக்குள்ளிருந்து எழுந்த ஒரு உண்மை. கடவுள் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். அதனாலதான் இந்த செய்தி நேராக உங்கள் கண்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. பல நேரங்களில் வாழ்க்கை நம்மை அமைதியாக உடைத்திருக்கும். சத்தமில்லாமல், யாருக்கும் தெரியாமல். வெளியே சிரிப்பு இருக்கும், உள்ளே ஒரு கேள்வி மட்டும் சுழலும். நான் சரியான பாதையில தானா? என்னோட கஷ்டத்துக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? என்னை யாராவது கவனிக்கிறார்களா? இந்த கேள்விகள் உங்களுக்குள்ளே எழுந்திருந்தால் அது உங்கள் பலவீனம் இல்லை நண்பரே, அது உங்கள் ஆன்மாவின் நேர்மை. நீங்கள் இதுவரை நடந்த பாதையை சற்றே திரும்பி பாருங்கள். சில கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படவில்லை. சில வாய்ப்புகள் கைவிட்டது போல தோன்றியது. சில உறவுகள் நடுவே நிறுத்தப்பட்டன. அப்போது நீங்கள் நினைத்திருப்பீர்கள், எல்லாம் எனக்கு எதிராதான் நடக்குதா? ஆனால் இப்போது ஒரு விஷயம் மெதுவாக புரிய ஆரம்பிக்கும். உங்களை தடுக்க வந்ததெல்லாம் உங்களை காப்பாற்றதான் வந்தது. உங்களை காயப்படுத்தியது போல தோன்றிய ஒவ்வொரு தாமதமும் உங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்த ஒரு அமைதியான காலம். கடவுள் உங்களை வேகமாக ஓடச் சொல்லவில்லை. அவர் உங்களை ஆழமாக வளரச் செய்தார். வெளியே யாருக்கும் தெரியாமல் உங்களுக்குள்ளே வேர்கள் போடப்பட்டன. அதனால்தான் சில விஷயங்கள் உங்களுக்கு தாமதமாக வந்தது. எல்லோரும் போகும் பாதை உங்களுக்கு பொருந்தாது என்று தெரிந்ததால் உங்களை அவர் சற்றே நிறுத்தினார். அது நிராகரிப்பு அல்ல, அது கவனம். நீங்கள் தனியாக அழுத இரவுகளை நினைவுக்கு கொண்டு வாருங்கள். யாரிடமும் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வார்த்தைகள் சிக்கிய தருணங்கள். அந்த நேரத்தில் கூட நீங்கள் முற்றிலும் தனியாக இல்லை. நீங்கள் பேசாத அந்த அழைப்புகளையும் சொல்லாத அந்த வேண்டுதல்களையும் கடவுள் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். பதில் உடனே வரவில்லை என்பதற்காக அது கேட்கப்படவில்லைன்னு நினைக்காதீங்க. சில பதில்கள் வார்த்தையா வராது, அது வாழ்க்கையா வரும். உங்களுக்கு ஏதோ ஒன்று இன்னும் கிடைக்காமல் இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்திருந்தால் அதற்கு காரணம் நீங்கள் தகுதி இல்லாதவர் என்பதல்ல. அதற்கு காரணம் அது உங்களை அடையும் போது நீங்கள் உடைந்து போகக்கூடாது என்பதற்காக. சில ஆசீர்வாதங்கள் எடை அதிகமானவை. அவை தயாரில்லாத கைகளில் விழுந்தால் சுமையாய் மாறிவிடும். அதனால்தான் உங்களை மெதுவாக ஆனால் உறுதியாக அந்த நிலைக்கு கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் உங்களுக்கு எல்லாம் நின்றுவிட்டது போல தோன்றியிருக்கும். முயற்சி செய்கிறேன், ஆனாலும் முன்னேற்றம் தெரியல. நம்பிக்கை வைத்திருக்கிறேன், ஆனாலும் விளைவு தெரியல. அந்த இடத்தில்தான் பலர் தளர்ந்து போகிறார்கள். ஆனால் நீங்கள் அங்கேயே இருந்தீர்கள். முழுமையாக நம்பிக்கையோடு இல்லை என்றாலும் முழுமையாக கைவிடாமலாவது இருந்தீர்கள். அதுவே போதும். அதுவே கடவுளுக்கு உங்கள் மேல் மகிழ்ச்சி தரும் விஷயம். நீங்கள் பரிபூரணமானவர் இல்லை, அதை யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் நீங்கள் உண்மையானவர். உங்கள் உணர்வுகளில், உங்கள் வலியில, உங்கள் முயற்சிகளில் நீங்கள் உண்மையாக இருந்தீர்கள். அதனால தான் உங்களுக்கான பாதை இப்பொழுது மெல்ல வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது.
இந்த காணொளி உங்களுக்கு கிடைத்ததே அதற்கான ஒரு சின்ன சான்று. சில விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து போயிருக்கும். வேலை, உறவு, நம்பிக்கை, சில கனவுகள் கூட. அது எல்லாம் உங்களுக்குள் ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியிருக்கும். ஆனால் அந்த வெற்றிடம் வெறுமனே இல்லை, அது நிரப்பப்பட வேண்டிய இடம். பழையது பொருந்தாததால் தான் விலகியது. அது போனதால் தான் புதியது வர இடம் உருவானது. நீங்கள் இழந்தது உங்களை குறைத்ததில்லை, உங்களை எளிதாக்கியது. கடவுள் உங்களை பார்த்து மகிழ்கிறார் என்றால் அது உங்கள் வெற்றிக்காக மட்டுமல்ல, நீங்கள் கஷ்டத்திலிருந்தும் நல்ல மனசை இழக்காததற்காக, நீங்கள் புரியாத சூழ்நிலைகளிலும் கொடூரமாக மாறாததற்காக, உங்களை உடைத்த வாழ்க்கையையே நீங்கள் இன்னும் மென்மையாக அணுகியதற்காக. இந்த உலகம் கடினமாகும் போது கூட நீங்கள் உங்களுக்குள்ள மனிதத்தன்மையை காப்பாற்றிக் கொண்டீர்கள். அதுதான் பெரிய விஷயம். இப்பொழுது ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்கும். அது சத்தமாக இருக்காது, திடீரென்று எல்லாம் மாறிவிட்டது போலவும் இருக்காது. ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு தெளிவு பிறக்கும். சில விஷயங்களை பற்றி நீங்கள் இனி அதிகம் போராட மாட்டீர்கள். சில மனிதர்களை பற்றி நீங்கள் இனி உங்களை விளக்க முயற்சி செய்ய மாட்டீர்கள். சில கதவுகள் மூடப்படும் போது உங்கள் மனம் அதற்காக உடையாது. ஏனென்றால் உள்ளுக்குள்ளே ஒரு நம்பிக்கை பதிந்துவிடும். எனக்கு தேவையானது என்னை தேடிதான் வரும். நீங்கள் இப்போது இருக்கும் இந்த இடம் உங்கள் பயணத்தினுடைய நடுப்பகுதி. இது முடிவு இல்லை, இது ஆரம்பமும் இல்லை, இது இடைநிலை. இந்த இடைநிலைகள் தான் அதிகம் குழப்பமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்துல அதிகம் பாதுகாப்பான இடங்களும் இதுதான். ஏனென்றால் இங்கேதான் நீங்கள் பழையதை விட்டுவிட்டு புதியதை ஏற்க தயாராகிறீர்கள். இந்த தயார்பாடுதான் உண்மையான மாற்றத்தின் அடையாளம். உங்கள் மனசு இப்போது சற்றே அமைதியாக இருந்தால் அதையும் கவனியுங்கள். எல்லாம் சரியாகிவிட்டது என்பதற்காக அல்ல, நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிய ஆரம்பிச்சதற்காக. எல்லா பதிலும் இப்போதே தெரிய வேண்டியதில்லை. எல்லா கதவும் உடனே திறக்கப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான அளவில் தான் அனைத்தும் வரும். இந்த செய்தி உங்களுக்கு கிடைத்தது உங்களை பயமுறுத்த அல்ல, உங்களை உயர்த்துவதற்காக. கவலைப்படாதேன்னு சொல்ல மட்டுமல்ல, நீ பார்த்து கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஆய்ன்னு நினைவூட்டுவதற்காக. கடவுள் தூரத்தில் இல்லை, அவர் உங்களுக்குள்ளேயே வேலை செய்து கொண்டிருக்கிறார். உங்களின் பொறுமையில், உங்களின் அமைதியில், உங்களின் மென்மையில். இன்னும் சில விஷயங்கள் தெளிவாக தெரியாமல் இருக்கலாம். இன்னும் சில கேள்விகள் பதில் இல்லாமலே இருக்கலாம். அது பரவாயில்லை. எல்லாவற்றுக்கும் இப்போதே முடிவு தெரிய வேண்டியதில்லை. நீங்கள் இந்த நொடியில் செய்ய வேண்டியது ஒரே விஷயம்தான், உங்களை நம்புவது. நீங்கள் இதுவரை தாங்கி வந்ததை நினைத்து உங்களையே ஒரு நொடி மதிப்பது. இந்த பயணம் தொடரும். இன்னும் சில திருப்பங்கள் வரும், இன்னும் சில உணர்வுகள் வெளிப்படும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நீங்கள் தவறான இடத்தில் இல்லை, நீங்கள் தாமதமாகவும் இல்லை. உங்களுக்கு தேவையான எல்லாம் உங்களை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சரியான வேகத்தில, சரியான முறையில். இந்த நிமிஷம் நீங்கள் சற்று ஆழமாக மூச்சு விட முடிந்தால் அதுவே போதும். அது ஒரு சின்ன ஒப்புதல். நான் இன்னும் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லும் சாட்சி. மீதி பாதை தானாகவே உங்களை அழைத்து கொண்டே போகும். நீங்கள் இங்கே வரைக்கும் வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது.
வாழ்க்கை வெளியில் எவ்வளவு சத்தமாக இருந்தாலும் உள்ளே ஒரு மென்மையான குரல் மட்டும் உங்களை நிறுத்தி கேட்க வைக்கிறது. இதுதான் உண்மை. அந்த உணர்வை நீங்கள் பலமுறை அனுபவித்திருப்பீர்கள். ஆனால் அதற்கு பெயர் வைக்க தெரியாமல் அதை ஒதுக்கி வைத்திருப்பீர்கள். இப்போது அந்த உணர்வு மீண்டும் உங்களை தொடுகிறது. காரணம், உங்கள் உள்ளம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுவரை நீங்கள் சுமந்து வந்த பாரங்கள் எல்லாம் வெளிப்படையாக தெரியாதவை. மற்றவர்கள் பார்க்கும்போது இவங்க நல்லாதான் இருக்காங்கன்னு சொல்வார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், அந்த சிரிப்புக்கு பின்னால் எத்தனை முறை நீங்கள் உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக் கொண்டீர்கள் என்று. சில நாட்களில் எழுந்து நிற்பதே ஒரு சாதனை போல் இருந்திருக்கும். ஆனாலும் நீங்கள் எழுந்தீர்கள். அது பெரிய வெற்றி. உங்கள் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ள முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஏன் அந்த மனிதன் விலகினான்? ஏன் அந்த வாய்ப்பு சரியான நேரத்தில் கைகூடவில்லை? ஏன் இவ்வளவு முயற்சி செய்தும் அங்கீகாரம் கிடைக்கவில்லை? இந்த கேள்விகள் உங்களுக்குள்ளே சுற்றி கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது அந்த கேள்விகளின் சத்தம் சற்றே குறைய ஆரம்பித்திருக்கிறது. பதில் கிடைத்ததால் அல்ல, பதில் கிடைக்காவிட்டாலும் அது உங்களை உடைக்க முடியாது என்ற நம்பிக்கை வந்ததால. சில உண்மைகள் தாமதமாகத்தான் புரியும். அது உங்களை தண்டிப்பதற்காக அல்ல, உங்களை பாதுகாப்பதற்காக. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடையும் வரை சில கதவுகள் மூடப்பட்டே இருக்கும். அந்த கதவுகள் திறந்திருந்தால் நீங்கள் இன்றைக்கு இருப்பதை விட அதிகமாக காயப்பட்டிருப்பீர்கள். அதனால்தான் உங்களுக்கு புரியாத அந்த தாமதங்கள் வந்தது. அது நிராகரிப்பு அல்ல, அது வழிநடத்தல். உங்களை பற்றிய ஒரு விஷயம் இப்போது மெதுவாக தெளிவாகிறது. நீங்கள் எல்லோருக்கும் எல்லாமாக இருக்க முயற்சி செய்தீர்கள். எல்லோரையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்தீர்கள். ஆனால் உங்களை புரிந்து கொள்ளும் நேரத்தை நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போது அந்த சமநிலை மாற ஆரம்பித்திருக்கிறது. நீங்கள் உங்களை கேட்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். அது ஒரு சின்ன மாற்றம் போல தோன்றலாம். ஆனால் அதுதான் எல்லாவற்றையும் மாற்றும் தொடக்கம். சில மனிதர்கள் உங்களை விட்டு போனதற்காக நீங்கள் உங்களை குறை சொல்லியிருப்பீர்கள். நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்திருந்தால், நான் வேற மாதிரி இருந்திருந்தால். இந்த கேள்விகள் உங்கள் மதிப்பை மெதுவாக சுருக்கி வைத்திருக்கும். ஆனால் உண்மை வேற. எல்லோரும் உங்கள் பயணத்துக்கு வரவேண்டியவர்கள் இல்லை. சிலர் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைதான் வருவார்கள். அதற்கு பிறகு அவர்களை விட்டு செல்லச் செய்வது கூட ஒரு அருள்தான். நீங்கள் இப்போது கற்றுக்கொண்டிருக்கும் பெரிய பாடம் இதுதான். எல்லாவற்றையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுடையது இல்லை. எல்லா விஷயத்தையும் சரி செய்ய வேண்டிய கடமை உங்களுடையது இல்லை. சில விஷயங்கள் சரியாகாமல் போனால்தான் சரியான விஷயங்களுக்கு இடம் கிடைக்கும். இந்த உண்மை உங்களுக்குள்ளே பதிய ஆரம்பித்திருக்கிறது. முன்பு நீங்கள் எதிர்காலத்தை நினைத்து பயந்திருக்கலாம். என்ன ஆகும்? எப்படி நடக்கும்? நான் சமாளிக்க முடியுமா? இந்த பயம் உங்களை முன்னேற விடாமல் பிடித்து வைத்திருக்கும். ஆனால் இப்போது அந்த பயத்தின் பிடி தளருகிறது. காரணம், நீங்கள் இதுவரை சமாளித்ததை நினைவில் கொண்டு வர ஆரம்பித்திருக்கிறீர்கள். நீங்கள் உடைந்தும் உயிரோடே இருக்கிறீர்கள். அது சின்ன விஷயம் இல்லை. உங்கள் மனசு இப்போது வேற மாதிரி செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. முன்பு உங்களை காயப்படுத்திய விஷயங்கள் இப்போது அதே அளவு தாக்கம் செய்யவில்லை. அது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். முன்னாடி இதே விஷயம் எனக்கு இவ்வளவு வலியை கொடுத்ததேன்னு.
இது உணர்வுகள் மங்கி போனதால் அல்ல, நீங்க வளர்ந்ததால. உங்களுக்குள்ளே ஒரு ஆழம் உருவாகி இருக்கு. இந்த ஆழம்தான் உங்களை இனி சிதற விடாது. வெளியில் சூழ்நிலைகள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம். ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு நிலைத்தன்மை உருவாகிறது. அது எங்கே இருந்து வந்தது என்று நீங்கள் சுட்டிக்காட்ட முடியாது. ஆனால் அது இருக்கிறது என்று நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த உணர்வே உங்களுக்கான பாதுகாப்பு. நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த வேண்டுதல்கள் எல்லாம் ஒரு பட்டியலாக இல்லை. சிலது வார்த்தைகளாக இருந்தது, சிலது கண்ணீராக இருந்தது, சிலது மௌனமாக இருந்தது. அந்த மௌனமான வேண்டுதல்கள் தான் அதிகம் சக்தி வாய்ந்தவை. ஏனென்றால் அவை உண்மையிலிருந்து வந்தவை. இப்போது அவற்றுக்கு பதில் வர ஆரம்பித்திருக்கிறது. அது பொருளாக இல்லாமல் இருக்கலாம், அது சூழ்நிலையாக இருக்கலாம், அது ஒரு மனிதராக இருக்கலாம், அல்லது ஒரு தெளிவாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஒரு வடிகட்டல் நடக்கிறது. தேவையில்லாத சத்தங்கள் குறைகிறது, தேவையில்லாத குழப்பங்கள் விலகுகிறது. இதை நீங்கள் இழப்பு போல நினைக்காதீர்கள். இது எளிமை. எளிமை வந்தால்தான் அமைதி வரும். அமைதி வந்தால்தான் உண்மை கேட்கப்படும். இப்பொழுது நீங்கள் அந்த நிலையில் இருக்கிறீர்கள். சில நாட்களில் உங்களுக்கு தனிமை அதிகமாக உணரலாம். ஆனால் அது பழைய தனிமை இல்லை. அது உங்களை சாப்பிடும் தனிமை அல்ல, அது உங்களை சீரமைக்கும் தனிமை. அந்த தனிமையில்தான் நீங்கள் உங்களை சந்திக்கிறீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் உங்களை தவிர்த்து ஓடிக்கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அந்த ஓட்டம் நின்றிருக்கிறது. அதுவே பெரிய மாற்றம். உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் விஷயங்கள் எல்லாம் உடனடியாக புரியாது. சில விஷயங்கள் வந்த பிறகே அதன் அர்த்தம் புரியும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகும். இனி வரும் எதுவும் உங்களை முற்றிலும் உடைக்காது. என்றால் நீங்கள் இப்பொழுது உங்களோடு நிற்கிறீர்கள். அந்த நிலை வந்த பிறகு வாழ்க்கை எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் அது உங்களை வழி தவற வைக்க முடியாது. இப்பொழுது நீங்கள் உணர ஆரம்பித்திருப்பது ஒரு புதிய சமநிலை. எதிர்பார்ப்பு குறைகிறது, நம்பிக்கை ஆழமாகிறது, அவசரம் குறைகிறது, நிச்சயத்தன்மை அதிகமாகிறது. இது எல்லாம் ஒரே நாளில் நடந்த மாற்றம் அல்ல. இது நீங்கள் தாங்கிய ஒவ்வொரு நாளின் சேர்க்கை. அதனாலதான் இது நிலைக்கும். உங்க பயணம் இன்னும் தொடர்கிறது. ஆனால் இப்போது நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்பதே ஒரு அமைதியான நம்பிக்கையோடு. என்ன நடந்தாலும் நான் சமாளிப்பேன் என்ற ஒரு உள்ளார்ந்த உறுதி உங்களுக்குள்ளே உருவாகி இருக்கிறது. அந்த உறுதிதான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்துச் செல்லும். இப்போதைக்கு உங்களுக்கு எல்லாம் தெளிவாக தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இங்கே இருப்பதே போதும். உணர்வோடு, கவனத்தோடு உங்களை மதித்து, மீதி விஷயங்கள் தங்களுக்கான நேரத்தில், தங்களுக்கான முறையில உங்களை தேடிதான் வரும். நீங்கள் இப்பொழுது உணர்கிற இந்த இடைவெளி வெறுமை போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது வெறுமை இல்லை. அது நிரம்புவதற்கு முன் இருக்கும் அமைதி. வாழ்க்கை எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருந்தபோது உங்களுக்கு இதை கவனிக்க நேரமே இல்லை. இப்போது எல்லாம் சற்றே மெதுவாகி இருக்கிறது. அந்த மெதுவான தருணங்களில்தான் உண்மையான விஷயங்கள் மேலே வருகிறது. முன்பு உங்கள் வாழ்க்கை முழுக்க அடுத்தது என்ன என்ற கேள்வியோடு ஓடியிருக்கலாம். அடுத்த இலக்கு, அடுத்த பொறுப்பு, அடுத்த சிக்கல். அந்த ஓட்டத்தில் நீங்கள் இழந்தது உங்களோடு இருக்கும் தருணங்கள். இப்போது அந்த ஓட்டம் சற்று தணிந்திருக்கிறது. அதனால தான் சில நேரம் உங்களுக்கு திசை தெரியாத மாதிரி தோன்றுகிறது. ஆனால் அது திசை இழப்பு இல்லை, அது திசை மாற்றம்.
நீங்கள் இப்போது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருப்பது, எல்லா முன்னேற்றமும் சத்தமாக இருக்க வேண்டியதில்லை. சில மாற்றங்கள் அமைதியாக நடக்கும், வெளியில் யாருக்கும் தெரியாமல், உங்களுக்குள்ளே மட்டும். அந்த மாற்றங்கள் தான் நீண்ட காலம் நிலைக்கும். ஏனென்றால் அவை வெளிப்புற சூழ்நிலைகளால் உருவானவை அல்ல, அவை உங்களின் அனுபவங்களால் உருவானவை. ஒரு காலத்தில் நீங்கள் சில விஷயங்களை மிக முக்கியமாக நினைத்திருப்பீர்கள். அந்த நேரத்தில் அவை இல்லாமல் வாழ முடியாது என்று தோன்றியிருக்கும். ஆனால் இப்போது அதையே நினைத்தால் அது இல்லாமலும் நான் இருந்திருக்கிறேனே என்று தோன்றும். இந்த உணர்வு வருவது நீங்கள் எதையோ இழந்ததால் அல்ல, நீங்கள் அதைவிட பெரியதை கண்டுபிடித்ததால. உங்களுக்குள் இப்பொழுது ஒரு தெளிவு மெதுவாக உருவாகிறது. யாருக்காக நீங்கள் உங்களை சுருக்கிக் கொண்டீர்கள்? யாருக்காக நீங்கள் மௌனமாக இருந்தீர்கள்? யாருக்காக நீங்கள் உங்கள் உணர்வுகளை ஒதுக்கி வைத்தீர்கள் என்பதை நீங்கள் பார்க்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த பார்வை உங்களை கோவப்படுத்தலாம், சில நேரம் வருத்தப்படுத்தலாம். ஆனால் அது தேவையான பார்வை. என்றால் உண்மை கண்ணில் பட்டால்தான் பழைய புண்கள் குணமாக ஆரம்பிக்கும். நீங்கள் இதுவரை உங்களை கடினமான சூழ்நிலைகளுக்கு தள்ளியிருக்கலாம். இதுதான் வாழ்க்கைன்னு நினைத்து தேவையில்லாத சுமைகளை சுமந்திருக்கலாம். ஆனால் இப்போது அந்த சுமைகளை கீழே வைக்க மனசு தயாராகிறது. அது சோம்பேறித்தனம் இல்லை, அது புத்திசாலித்தனம். எல்லாவற்றையும் சுமக்கிறது தான் வலிமை இல்லை, தேவையில்லாததை விட்டுவிட தெரிந்ததுதான் உண்மையான வலிமை. உங்கள் வாழ்க்கையில இப்போது சில விஷயங்கள் முடிவுக்கு வருவது போல தோன்றலாம். சில உறவுகள், சில கனவுகள், சில அடையாளங்கள். இந்த முடிவுகளை நீங்கள் தோல்வி என்று நினைக்க வேண்டாம். எல்லா முடிவும் தோல்வி இல்லை. சில முடிவுகள் இடம் உருவாக்குவதற்காக. புதியது வர வேண்டும் என்றால் பழையது நகர வேண்டும். அது இயற்கை. நீங்கள் இப்போது அனுபவிக்கும் சோகங்கள் கூட முந்தைய சோகங்களைப் போல இல்லை. முன்பு சோகம் வந்தால் அது உங்களை முழுவதுமாக மூழ்கடித்திருக்கும். இப்போது அது வந்தாலும் நீங்கள் அதற்குள் தங்கிவிடவில்லை. அதை பார்த்து கொண்டு இது கடந்து போகும் என்று அறிந்திருக்கிறீர்கள். இந்த அறிதல் தான் நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்கள் என்பதற்கான சாட்சி. உங்களுக்குள் உருவாகியிருக்கும் இந்த புதிய அமைதி வெளியிலிருந்து வந்தது இல்லை. அது யாரோ சொல்லிக் கொடுத்ததும் இல்லை. அது நீங்கள் தனியாக இருந்த இரவுகளின் பலன், புரியாத கேள்விகளோடு இருந்த காலத்தின் பலன், பதில் இல்லாமலே தொடர்ந்த நாட்களின் பலன். அதனால்தான் இது ஆழமானது. சில நேரம் உங்களுக்கு எல்லாம் நிறுத்திவிட்டு எங்கேயாவது போய்விட வேண்டும் போல தோன்றலாம். அது ஓடிப்போவதற்கான ஆசை அல்ல, அது சுவாசிக்க வேண்டிய தேவை. நீண்ட காலம் நீங்கள் உங்களுக்கே இடம் கொடுக்காமல் வாழ்ந்திருக்கிறீர்கள். இப்போது அந்த இடத்தை கேட்கிறது உங்கள் உள்ளம். அதை மறுக்க வேண்டாம். அந்த இடைவெளியில் தான் நீங்கள் மீண்டும் சீராகிறீர்கள். நீங்கள் இப்போது உணர்கிற மாற்றம் இன்னும் முழுமையடையவில்லை. சில பழைய பழக்கங்கள் இன்னும் உங்களை பிடித்து இழுக்கும். சில பழைய பயங்கள் இன்னும் தலையெடுக்கும். அதில் எந்த தவறும் இல்லை. மாற்றம் என்றால் ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடும் என்று அர்த்தமில்லை. மாற்றம் என்றால் விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு உங்களுக்குள் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையில இப்போது நீங்கள் செய்யும் ஒரு முக்கியமான விஷயம் எல்லாவற்றுக்கும் உடனடி விளக்கம் தேடாமல் இருப்பது.
ஏன் கேட்கும் இடத்துல சரின்னு ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறீர்கள். இது கைவிடுதல் அல்ல, இது நம்பிக்கை. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சித்தால் தான் மனசு சோர்ந்து போகும். சில விஷயங்களை விட்டுவிட்டால் தான் மனசு ஓய்வெடுக்கும். நீங்கள் இப்போது ஒரு இடைநிலையில் இருக்கிறீர்கள். பழைய வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு பொருந்தவில்லை. புதிய வாழ்க்கை இன்னும் முழுக்க வெளிப்படவில்லை. இந்த இடைநிலைதான் சற்று அசௌகரியமாக இருக்கும். ஆனால் அதுதான் மிகவும் உண்மையான நிலை. ஏனென்றால் இங்கேதான் நீங்கள் பழைய அடையாளங்களை கழற்றி வைக்கிறீர்கள். இங்கேதான் புதிய உண்மைகள் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் மற்றவர்களின் வாழ்க்கை உங்களுக்கு முன்னேறுவது போல தெரிந்தால் உங்களை ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரம் உண்டு. உங்கள் பயணம் உங்களை வேறொரு விதமாக தயார் செய்கிறது. வெளியில் தெரியும் முன்னேற்றம் மட்டுமே முன்னேற்றம் இல்லை. உள்ளே உருவாகும் நிலைத்தன்மைதான் உண்மையான வளர்ச்சி. நீங்கள் இப்போது மெதுவாக உணர்கிறீர்கள். எல்லாவற்றையும் உடனே சரி செய்ய வேண்டிய அவசியமில்லை. எல்லா கேள்விகளுக்கும் பதில் இப்போதே வர வேண்டிய அவசியமில்லை. இந்த அனுமதி தான் உங்களுக்கு அமைதியை கொடுக்கிறது. உங்களுக்குள் ஒரு இடம் திறக்கிறது. அந்த இடத்தில் பயம் குறைகிறது. உங்கள் உள்ளம் இப்போது அதிகம் பொய் பேச முடியாத நிலைக்கு வந்திருக்கிறது. உங்களுக்கு பொருந்தாத இடங்களில், பொருந்தாத மனிதர்களோடு, பொருந்தாத கனவுகளோடு நீங்கள் நீண்ட நாள் இருக்க முடியாது. அந்த உண்மை சில நேரம் வலிக்கும். ஆனால் அது உங்களை சரியான பாதைக்கு திருப்பும். நீங்கள் இதுவரை நடந்த பாதையை திரும்பி பார்த்தால், நான் இதையெல்லாம் எப்படி கடந்து வந்தேன் ஆச்சரியப்படலாம். அந்த ஆச்சரியம்தான் உங்க சக்தி. நீங்கள் நினைத்ததை விட அதிகம் தாங்கி இருக்கிறீர்கள். நினைத்ததை விட அதிகம் வளர்ந்திருக்கிறீர்கள். இப்போதுதான் அதை உணர ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த பகுதி உங்கள் கதையின் முடிவு இல்லை. இது ஒரு அமைதியான திருப்பம். சத்தமில்லாமல், வெளியில் விளம்பரம் இல்லாமல் உங்களுக்குள்ளே நடக்கும் மாற்றம். இந்த மாற்றம்தான் அடுத்த கட்டத்தை உறுதியானதாக மாற்றும். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, இந்த இடத்தில் உங்களோடு நேர்மையாக இருக்க வேண்டும். அதுவே போதும். நீங்கள் இப்பொழுது வந்திருக்கும் இந்த கட்டம் வெளியில் பெரியதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே மிகப்பெரிய மறுசீரமைப்பு நடக்கிறது. ஒரு கட்டிடம் வெளியில் அழகாக தோன்றுவதற்கு முன் அதன் அடித்தளம் ஆழமாக தோண்டப்படும். அந்த தோண்டல் காலம்தான் அதிக சத்தமும் குழப்பமும் தரும். ஆனால் அதுவே கட்டிடத்தை உறுதியாக நிறுத்தும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது நடப்பதும் அதேதான். முன்பு நீங்கள் உங்கள் மதிப்பை, உங்கள் பயனை, உங்கள் அடையாளத்தை மற்றவர்களின் பார்வையிலிருந்து அளந்திருக்கலாம். யார் உங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், யார் பாராட்டுகிறார்கள், யார் உங்களை தேடுகிறார்கள் என்பதிலேயே உங்கள் முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த அளவுகோல் மெதுவாக மாறுகிறது. யாரும் பார்க்காத போதும், யாரும் கேட்காத போதும் நீங்கள் உங்களை எப்படி உணர்கிறீர்கள் என்பதே முக்கியமாகிறது. இந்த மாற்றம் சிறியது போல தோன்றினாலும் அது வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். நீங்கள் இப்போது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருப்பது ஒன்றிருக்கிறது. எல்லா கதவுகளும் திறக்கப்படாததற்கு காரணம் அவை உங்களுக்கு இல்லை என்பதால் அல்ல.
நீங்கள் இன்னும் அதற்குள் செல்ல வேண்டிய மனிதராக முழுமையாக மாறவில்லை என்பதால் தான். இந்த உண்மை வருத்தமளிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அது நம்பிக்கையையும் தருகிறது. ஏனென்றால் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கிறது போல தோன்றலாம். மற்றவர்களுடன் ஒப்பிட்டால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு காலம்னு தோன்றும். ஆனால் தாமதம் என்பது மறுப்பு அல்ல. சில ஆசீர்வாதங்கள் உடனே வந்தால் உங்களை உடைத்திருக்கும். அதற்காகத்தான் வாழ்க்கை உங்களை மெதுவாக தயார் செய்கிறது. நீங்கள் சக்தி பெறும் வரை அது காத்திருக்கிறது. இப்போது நீங்கள் அமைதியை விரும்ப ஆரம்பித்திருக்கிறீர்கள். தேவையில்லாத சத்தங்கள், அர்த்தமில்லாத உரையாடல்கள், உங்களை சோர்வடையச் செய்யும் உறவுகள், ஆல் இவை உங்களை இழுக்கும் இடங்களாக மாறிவிட்டது. இது தனிமையை தேர்வு செய்வது அல்ல, இது உங்களை பாதுகாப்பது. உங்கள் ஆற்றலை எங்கே செலவிட வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டு வருகிறீர்கள். உங்களுக்குள்ள இருக்கும் அந்த மென்மையான குரல் முன்பு பல முறை ஒடுக்கப்பட்டிருக்கலாம். இது சரியில்லை, இது உனக்கு பொருந்தாது, இங்கே நீ உன்னை இழக்கிறாயான்னு சொல்லும் குரல். அந்த குரலை நீங்கள் முன்பு புறக்கணித்திருக்கலாம். ஆனால் இப்போது அதையே நீங்கள் கவனிக்கிறீர்கள். அந்த குரல் தான் உங்களை தவறான பாதைகளிலிருந்து காப்பாற்றியது, ஈவன் நீங்கள் அதை கேட்காத நேரங்களிலும். இந்த கட்டத்தில் நீங்கள் உணரும் சோர்வு உடல் சோர்வு மட்டுமில்லை, அது ஆன்ம சோர்வு. நீண்ட காலம் நீங்கள் உங்களை விளக்கிக் கொண்டே இருந்திருக்கிறீர்கள். உங்கள் உணர்வுகளை நியாயப்படுத்திக் கொண்டே இருந்திருக்கிறீர்கள். இப்போது அந்த தேவை இல்லாமல் போக ஆரம்பித்திருக்கிறது. எனக்கு இது போதும்னு சொல்லும் தைரியம்தான் இந்த சோர்வின் மறுபக்கம். நீங்கள் இப்போது மெதுவாக உணர்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையில் எல்லோரும் உங்களோடு வர வேண்டியதில்லை. சிலர் ஒரு கட்டம் வரைதான், சிலர் ஒரு பாடம் வரைதான். அவர்கள் போன பிறகு உருவாகும் வெற்றிடம் தண்டனை அல்ல, அது இடம். அந்த இடத்தில்தான் உங்களுக்கு உண்மையாக பொருந்தும் விஷயங்கள் வர முடியும். இந்த காலகட்டத்திலே கடவுள் உங்களோடு பேசுவது பெரிய அற்புதங்களின் மூலம் அல்ல, சிறிய அமைதியான அறிகுறிகளின் மூலம். சரியான நேரத்தில் வரும் ஒரு வார்த்தை, எதிர்பாராத இடத்தில் கிடைக்கும் ஒரு நிம்மதி, உங்களை ஆழமாக தொடும் ஒரு உணர்வு, இவையெல்லாம் சீரற்ற சம்பவங்கள் அல்ல. நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்பதற்கான மென்மையான உறுதிப்படுத்தல்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்போது ஒரு முக்கியமான மாற்றம் நடக்கிறது. நீங்கள் எப்படியெல்லாம் சரி செய்யலாம் என்று கேட்பதை விட எது உண்மையாக இருக்கிறது நான் கேட்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த கேள்விதான் உங்களை விடுதலை செய்யும். என்றால் உண்மை சில நேரம் கடினமாக இருந்தாலும் அது சுமையாக இருக்காது. பொய்தான் எப்பொழுதும் கனமாக இருக்கும். நீங்கள் இப்போது கற்றுக்கொண்ட ஒரு பெரிய பாடம், எல்லாவற்றையும் பிடித்துக் கொள்வதே பாதுகாப்பு இல்லை. சில விஷயங்களை விட்டுவிடுவதுதான் பாதுகாப்பு. எல்லா கதவுகளையும் தட்டி கொண்டே இருப்பதை விட உங்களுக்கு திறக்கும் கதவை அடையாளம் காண்பது முக்கியம். அந்த அடையாளம் உங்களுக்குள் வந்துவிட்டது.
இந்த பயணத்தில நீங்கள் பலமுறை சந்தேகிப்பீர்கள். நான் சரியான பாதையில் இருக்கிறேனான்னு கேட்பீர்கள். அந்த கேள்வியே நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம். உண்மையில் வழி தவறியவர்கள் இந்த கேள்வியையே கேட்க மாட்டார்கள். அவர்கள் ஓட்டத்தில் இருப்பார்கள். நீங்கள் தேடலில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இப்போது உருவாகும் இந்த புதிய அடையாளம் வெளியில் பெரியதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது ஆழமாக இருக்கிறது. நீங்கள் இனி உங்களை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாத மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் இருப்பே போதும் என்ற நிலை. அந்த நிலை வந்துவிட்டால் வாழ்க்கை உங்களை சோதிப்பதை நிறுத்துமில்லை, பட் அது உங்களை நம்ப ஆரம்பிக்கும். நீங்கள் இதுவரை கேட்ட பல வார்த்தைகள், பொறுத்துக்கொள், அட்ஜஸ்ட் பண்ணு, இதுதான் வாழ்க்கை. இப்பொழுது அவை உங்களுக்கு முழுமையாக பொருந்தவில்லை. ஏனென்றால் நீங்கள் இனி குறைவான வாழ்க்கைக்கு தயாராக இல்லை. இது பேராசை இல்லை, இது விழிப்புணர்வு. உங்கள் ஆன்மா இப்போது சுருங்க மறுக்கிறது. இந்த கட்டம் முடிவல்ல, இது ஒரு அமைதியான ஒப்புதல். நான் இங்கே இருக்கிறேன், நான் கற்றுக்கொண்டேன், நான் தயார்னு வாழ்க்கையிடம் சொல்லும் தருணம். அந்த ஒப்புதல் வெளியில் சத்தமாக இருக்க வேண்டியதில்லை. அது உங்களுக்குள் உறுதியாக இருந்தால் போதும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கடவுள் உங்களை மறக்கவில்லை, உங்களை தள்ளி வைக்கவில்லை, உங்களை மெதுவாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்போது அனுபவிக்கும் இந்த அமைதி, இந்த தெளிவு, இந்த மென்மையான வலி, ஆல் இவை வீணாக போகாது. இது எல்லாம் சேர்ந்து நீங்கள் அடுத்ததாக நடக்க வேண்டிய வாழ்க்கைக்கு அடித்தளம் போடுகிறது. இந்த Universal Message இங்கே நிறைவடைகிறது. ஆனால் உங்கள் பயணம் இங்கே நிறைவடைவதில்லை. இதுதான் ஆரம்பம். இப்போது நீங்கள் வேறொரு விதமாக கேட்பீர்கள், வேறொரு விதமாக பார்ப்பீர்கள், வேறொரு விதமாக வாழ ஆரம்பிப்பீர்கள். அதுவே இந்த செய்தியின் உண்மையான நோக்கம்.